யூடியூப்பில் வீடியோ போடுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி யூடியூப்பில் வாட்ச் டைமை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்பவே முக்கியங்க. இந்த வாட்ச் டைமை கரெக்டாக எங்கே பார்க்குறது, YT ஸ்டூடியோவில் கரெக்டான வாட்ச் டைம் எங்கே செக் பண்ணுறது, ஷார்ட்ஸ் அல்லது லாங் வீடியோ இது ரெண்டுக்குமே வாட்ச் டைம் எங்கே செக் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூடியூப் கொடுத்துருக்கக்கூடிய ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு டைப் கொடுத்துருக்குறாங்க. 500 சப்ஸ்கிரைபர் 3000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஷார்ட்ஸுக்கு 3 மில்லியன் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இது first type of eligibility. Second type என்னென்னு பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஷார்ட்ஸில் 10 மில்லியன் வந்து கம்ப்ளீட் பண்ணணுங்க. இதுதான் யூடியூப் கொடுத்துருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த யூடியூப் எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா எங்கே கரெக்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம், எந்த இடத்துல நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இப்போது YT ஸ்டூடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. YT ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஆப்ஷன் ஏர்ன் இருக்கா, அந்த ஏர்ன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி. இதுதாங்க, இங்கே தான் நீங்கள் உங்களான கரெக்டான டைமை செக் பண்ணணும். இப்போது இதில் லைன் கொடுத்துருக்காங்களா, இந்த லைனில் பாருங்கள் 500 சப்ஸ்கிரைபர் கம்ப்ளீட் பண்ணணும், 3000 மணி நேரத்தை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்களா, இந்த லைனில் தான் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ 6 பப்ளிக் வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாதிரி காட்டுதா. இந்த லைனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா வந்து கம்ப்ளீட் ஆகிரும். இந்த எலிஜிபிலிட்டியை கம்ப்ளீட் பண்ண உடனே என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இல்லை லாஸ்ட்டு சொல்லியிருக்கிற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி தான் ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 3 மில்லியனை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுங்க. இந்த லைன் கொடுத்துருக்காங்களா, இதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த லைனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட். செகண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர் வந்து 1000 இருக்கணும். இப்போ 10 சப்ஸ்கிரைபர் கட்டுதா, இந்த இடத்துல 1000 சப்ஸ்கிரைபர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டா இந்த லைன் வந்து ஃபில் ஆகிருக்கும். இதுதான் கரெக்டான வே. அதே மாதிரி 4000 மணி நேரத்தை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் இதில் செக் பண்ணிக்கலாம். 10 மில்லியன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் எலிஜிபிலிட்டி ப்ரோக்ராம், அதாவது யூடியூப் ப்ரோக்ராம் பார்ட்னரில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதுதான் கரெக்டான யூடியூப் வாட்ச் அவர் பார்க்கக்கூடிய இடங்க. இந்த ஏர்ன் பேஜில் தான் நீங்கள் கம்ப்ளீட்டாக செக் பண்ண வேண்டி இருக்குது. இப்படி நீங்கள் செக் பண்ணக்கூடிய இந்த வாட்ச் அவர் 1 இயர் வரைக்கும் தாங்க செல்லுபடியாகும். அதாவது 1 இயர்க்கு அப்புறம் வந்து வாட்ச் அவர் என்ன ஆகும், 1 இயர்க்குள்ளே நீங்கள் மானிட்டேஷன் எனேபிள் பண்ணலை அப்படின்னு சொன்னால், இந்த வாட்ச் அவரை கம்ப்ளீட் பண்ணலைன்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து 1 இயர்க்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலைன்னா உங்கள் சேனலுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுது, 1 இயரில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலைன்னா மானிட்டேஷன் எனேபிள் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.